எனது எக்கு சாப்பிடறதுல கேன்சர் வருமா? இது என்ன புது கதையா இருக்கு? அதாவது ரீசெண்டா எக்குல வந்து சில அனலைசிஸ்ல வந்து AOZ அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கு, அந்த கெமிக்கலால கேன்சர் வருது, அதால நீங்க எக் யாரும் சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில ஒரு வைரலான ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூட்ரிஷன் வந்து புரோட்டீன். இந்த புரோட்டீன் வந்து எதுல அதிகமா கிடைக்குது அப்படின்னு பாக்குறப்ப எக்கு தான். சோ எக்கு மாதிரி ஒரு பெஸ்ட் ஃபுட் இந்த வேர்ல்டுல வேற எதுவுமே இருக்க முடியாது, மெயினா புரோட்டீன் கண்டென்ட்ல. சோ அந்த மாதிரி ஒரு எக்கு விஷயத்துல AOZ அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கு. அது என்னன்னா த்ரீ அமினோ டூ ஆக்சசோலிடினோன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கல் வந்து நைட்ரோஃபுரான் அப்படிங்கிற ஒரு மெடிசன் யூஸ் பண்றதால அது மாதிரி வரும். சில டைம் வந்து நம்ம சாயில் கண்டாமினேஷன், அந்த தீவனத்துடைய கண்டாமினேஷன், அதுல கூட இந்த மாதிரி வரலாம். அனலைஸ்ல பொறுத்த வரைக்கும் அந்த AOZ கெமிக்கலோட கான்சென்ட்ரேஷன் வந்து பாயிண்ட் செவன் மைக்ரோகிராம் இருக்கு. ஆக்சுவலா அக்செப்டபிள் லிமிட் வந்து ஒன் மைக்ரோகிராம் வரைக்கும் இருக்கலாம். அதே போல இந்த கெமிக்கல் இருக்கிறதால கேன்சர் வரலாம் அப்படிங்கிறது எதுலனாக்கா அனிமல்லையும் அதனுடைய கான்சென்ட்ரேஷன் வந்து பல மடங்கு, அதாவது வந்து ஒரு ஆயிரம் மடங்கு அதிகமா இருந்தாதான் இந்த மாதிரி வந்து கேன்சர் வருது. அதுலயும் வந்து அந்த அனிமலுக்கு வந்து ஓவரியன் கேன்சர், லிம்போமாலாம் வரலாம் அப்படிங்கிறது வந்து சில ரிசர்ச்ல புருவாயிருக்கு, சில ரிசர்ச்ல வந்து புருவாகல. சோ இதெல்லாம் பேஸ் பண்ணி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மாதிரி AOZ அந்த கெமிக்கலோட லெவல் வந்து ஜீரோவா இருக்கணும் அப்படிங்கறத அவங்க வந்து ஸ்டாண்டர்டா வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. பட் நம்ம இந்தியாவில பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட்டோட லெவல் வந்து லெஸ் தென் ஒன் மைக்ரோகிராம் இருக்கும். நம்ம ரீசெண்டா அந்த ஃபேக்டரியில இருந்து வர எக்கோட அசஸ் பண்ணி பாக்குறப்ப பாயிண்ட் செவன். பட் நம்ம இந்தியாவோட ரெக்யர்மெண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. இருந்தாலும் அந்த கெமிக்கல் வந்து கேன்சரை உண்டாக்கும் அப்படிங்கறத வந்து நினைச்சு ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. அதே போல இந்த AOZ கெமிக்கலால நம்ம ஹியூமன்ல பொறுத்த வரைக்கும் கேன்சர் வருது அப்படிங்கிறது எந்த ஸ்டடிஸும் இல்ல. சோ ஹியூமன்ல பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சேஃப். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இதுல வந்து நைட்ரோஃபுரன்டாயின் அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்ம யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப காமனா யூஸ் பண்றோம். சோ ஃபார் அந்த கெமிக்கலால ஹியூமன்ல கேன்சர் வர மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா I A R C, International Agency for Research on Cancer, அவங்களுடைய அந்த கேட்டகரியில இந்த AOZ chemical பொறுத்த வரைக்கும் குரூப் த்ரீல வருது. குரூப் த்ரீனா என்ன மீனிங்னா, சோ பெருசா வந்து கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இல்ல, அதுக்குண்டான எந்த எவிடன்ஸும் இல்ல அப்படிங்கிற அர்த்தம். குரூப் ஒன்னுனா கன்ஃபார்மா அது மாதிரி கேன்சர் வர சான்ஸ் இருக்கு. குரூப் ஒன்னா ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்லலாம். குரூப் த்ரீ பொறுத்த வரைக்கும் போதுமான அளவு எந்த எவிடன்ஸும் இல்ல மனிதனுடைய ட்ரையல்ல. ஆன் the whole இதெல்லாம் பாக்குறப்ப தாராளமா நீங்க எக் எடுத்துக்கலாம். இந்த AOZ கெமிக்கலை வச்சு நீங்க வந்து எக் எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி ஒரு ட்ரெண்டை உருவாக்குறாங்க. தயவு செய்து வந்து மிஸ்கைட் ஆயிடாதீங்க. ஏன் அப்படின்னு பாக்குறப்ப நமக்கு வந்து டெய்லி லிவிங்ல வந்து எக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய பேர் வந்து மால் நியூட்ரிஷன், அதுலயும் புரோட்டீன் டெபிசிட்ல இருக்கிறோம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி கிராம் அளவுக்கு வந்து நமக்கு புரோட்டீன் தேவைப்படுது. நம்ம அந்த அளவுக்கு எடுத்துக்கிறதே இல்லை. ஒரு எக்ல வந்து தோராயமா சிக்ஸ் கிராம் புரோட்டீன் இருக்கு, ஃபைவ் கிராம் ஃபேட் இருக்கு, கார்போஹைட்ரேட் தோராயமா ஒரு ஒன் கிராம் இருக்கு. டோட்டல் கலோரி பொறுத்த வரைக்கும் செவன்டி டு எயிட்டி கிலோ கலரிஸ் இருக்கு. ஆக ஆக்சுவலா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு எக் சாப்பிடணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து புரோட்டீன் டெபிசிட்ல வந்து இருக்கிறோம். புரோட்டீன் தான் நம்ம உடம்புல வந்து ஒரு ஸ்கெலிட்டன் நம்ம சொல்லுவோம். நம்ம ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலயும் இந்த கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, சர்ஜரி இந்த மாதிரிலாம் வந்து பண்றப்ப செல் டேமேஜஸ் இருக்கும். அந்த செல் டேமேஜ் வந்து ரிப்பேர் பண்றதை ஸ்பீட் அப் பண்ணணும்னா புரோட்டீன் ரொம்ப ரொம்ப எசென்சியல். ஸோ அதால வந்து எக் சாப்பிட்டா கேன்சர் வருங்கிறது முற்றிலும் தவறானது. அதுலயும் அந்த AOZ கெமிக்கலால கேன்சர் வருதுங்கிறது வந்து அனிமல்ல தான் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம ஹியூமன்ல வந்து எந்த ஒரு ரிசர்ச் எந்த ஒரு ஸ்டடிஸுமே கிடையாது. அதுவுமே நம்ம இந்தியா லெவல்ல அந்த பர்மிசபிள் லிமிட் கீழே தான் அந்த எக்லயுமே அந்த கெமிக்கல் இருந்துச்சு. ஸோ இதை நினைச்சு நீங்க பயப்படாதீங்க. நிறைய கேன்சர் பேஷண்ட் எக் சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே சார் இப்பதான் அந்த எக் சாப்பிட்டா கேன்சர் வரும்னு சொல்றாங்களே சார் பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக் எடுத்துக்கோங்க. எக் வந்து பெஸ்ட் புரோட்டீன். எப்பயுமே ஒரு தவறான இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அதால பல பேர் வந்து பல விதத்துல பாதிப்பாங்க. Thank you so much.